ஸ்ரீ குருபியோ நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். சின்னதாய் ஒரு பிள்ளையார் பாடல் பாடுவோமா? விக்ன விநாயகமூர்த்தி கி ஜெய். பிள்ளையார் வந்தால் பிரச்சனை தீரும், பிள்ளையாய் நாமும் பிரார்த்தனை செய்வோம். பிள்ளையார் வந்தால் பிரச்சனை தீரும், பிள்ளையாய் நாமும் பிரார்த்தனை செய்வோம். விக்னேஸ்வரனே வினைகளை தீர்ப்பான், விளையாட்டாகவே விருத்தியும் செய்வான். விக்னேஸ்வரனே வினைகளை தீர்ப்பான், விளையாட்டாகவே விருத்தியும் செய்வான். கணேஸ்வரனோ நம் கஷ்டத்தை தீர்ப்பான், கடமையை செய்யன கடிந்தும் சொல்வான். கணேஸ்வரனோ நம் கஷ்டத்தை தீர்ப்பான், கடமையை செய்யன கடிந்தும் சொல்வான். தும்பிக்கையானே நம்பிக்கை அருள்வான், வம்புக்கு போனால் வீம்பும் பிடிப்பான். தும்பிக்கையானே நம்பிக்கை தருவான், வம்புக்கு போனால் வீம்பும் பிடிப்பான். விநாயக என்றே வினயமொடு இருக்க விரும்பிய கலையில் வெற்றியும் தருவார். விநாயக என்றே வினயமோடிருக்க விரும்பிய கலையில் வெற்றியும் தருவார். விக்ன விநாயகமூர்த்தி கி ஜெய்.